வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அமைந்திருக்கின்றது வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் அறிமுக நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. வருகின்ற மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியளவில் இடம்பெற இருக்கிறது. இடம் ஃபுலிவுட் உணவகம், முருகாப் சிட்டி. தமிழக அமைப்பு பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்களின் வாழ்த்துரையும் இடம்பெற இருக்கிறது. அழைப்பின் மகிழ்வில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். தொடர்புகளுக்கு தொண்ணூற்றி நான்கு நாற்பது நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு. இன்னுமொரு தொடர்பிலக்கம் ஐம்பத்தி ஐந்து தொண்ணூறு இருபத்தி நான்கு சைபர் நான்கு. இன்னுமொரு தொடர்பிலக்கம் அறுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு முப்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஆறு. இன்னுமொரு தொடர்பிலக்கம் அறுபத்தி ஐந்து பத்து நாற்பது ஐம்பத்தி ஒன்று. என்றும் வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். குவைத்தில் பணி விசாக்கள், அதாவது ஒர்க் விசா மற்றும் ஒர்க் விசா இடமாற்றங்கள் ஜூன் மாதம் திறக்கப்படும் என்ற ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதனுடைய விவரங்களை பார்ப்போம் வாருங்கள். மனித வளத்துக்கான பொது அதிகார சபையானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்றாம் இலக்க தீர்மானத்தை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் தனியார் துறையில் பணியமர்த்தப்பட்ட ஊழியர்களுக்கு பணி விசா வழங்குதல், விசாக்களை இடமாற்றம் செய்வதற்கான நடைமுறைகளை திருத்தியமைத்துள்ளனர். பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சரும் உள்துறை அமைச்சர் ஆகியோரின் மேற்பார்வையின் கீழ் இந்த ஆணையம் தொடர்ந்தும் செயல்படும். ஆகவே இந்த முயற்சியில் தொழிலாளர்கள் சந்தையை மறுசீரமைப்பதற்கும் மக்கள் தொகை அமைப்பை கட்டுப்படுத்துவதற்கும் பரந்த முயற்சிகளின் ஒரு பகுதியாக இருக்கும். ஏப்ரல் இருபதாம் திகதி அன்று வெளியிடப்பட்ட முடிவுகளின் அடிப்படையிலும் மனிதவளத்துக்கான பொது அதிகார சபையில் தகுதி வாய்ந்த துறையினால் அங்கீகரிக்கப்பட்ட தேவை மதிப்பீட்டின் அடிப்படையில் வேலை வழங்குனர் பணி அனுமதிகளை பெற வேண்டும். ஒவ்வொரு பணி அனுமதி பத்திரத்துக்கு நூற்றி ஐம்பது தினார் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும். பணி அனுமதியுடன் பணியமர்த்தப்பட்ட தொழிலாளர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னூறு தினார் கட்டணத்தில் மற்றுமொரு முதலாளிக்கு மாற்றப்படலாம். அல் யூசப் தலைமையிலான அதிகார சபையின் இயக்குநர்கள் அடுத்த மாத தொடக்கத்தில் பணி அனுமதிகளை திறப்பதற்கு தேவையான தயாரிப்புகளை இறுதி செய்ய வரும் வாரங்களில் அதன் கூட்டங்களை மீண்டும் தொடங்க இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எந்த ஒரு மீறல்களுக்கும் கடுமையான தண்டனைகளுடன் இந்த செயல்முறையில் எந்தவித சேதமும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய கடுமையான உத்தரவுகளும் இருக்கின்றன. ஆகவே வழங்கப்பட்ட அனுமதிகள் அவற்றால் பயனடையும் நிறுவனங்கள் மீது நெருக்கமான தொடர்ச்சியான கண்காணிப்புகள் நடத்தப்படும். எந்த ஒரு நிறுவனமும் முடிவின் கட்டுப்பாடுகள் நிபந்தனை மீறுவது அல்லது அனுமதிகளை தவறாக பயன்படுத்தினால் கடுமையான நடவடிக்கை எதிர்கொள்ள நேரிடும்.
ஆகவே தொழிலாளர்கள் செலவினங்களை கட்டுப்படுத்துவது, விலைகளை குறைப்பது, நாட்டுக்குள்ளிருந்த தொழிலாளர்கள் மாற்ற வேண்டிய அவசியமின்றி அவர்கள் மதிப்பிட்ட தேவைகளின் அடிப்படையில் வெளிநாட்டிலிருந்த தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு வணிக உரிமைகளை அனுமதிப்பது ஆகும். இந்த குடியுரிமை வர்த்தகத்தை நீக்குவது மற்றும் கட்டுமானம், ஒப்பந்தம் போன்ற துறைகளில் கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டு இது வரையறை செய்யப்பட இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். Work visa, visa transfer July முதலாம் தேதி தொடக்கம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. பணி விசாக்கள், பணி விசா இடமாற்றங்கள் தொடர்பாக ஜூன் மாதம் ஜூன் மாதம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று கிடைக்கப்பட்ட விவரங்களையும் தந்துவிட்டோம். குவைத்தில் போக்குவரத்து துறையினால் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ஒன்பது கார் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள். ஆகவே இருபத்தி ஒன்பது நிறுவனங்களுடைய பெயர்கள் விவரங்களை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். உதாரணத்துக்கு குவைத் இன்சூரன்ஸ் கம்பெனி முதலாவது, இரண்டாவதாக கல்ஃப் இன்சூரன்ஸ் குரூப், மூன்றாவதாக வஃப்ரா இன்சூரன்ஸ் கம்பெனி என்று தொடர்ந்து செல்கின்றது. அராப் இன்சூரன்ஸ் குரூப் என்ற அடிப்படையில் இருபத்தி ஒன்பது நபர்களுக்குரிய விவரங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகவே போலிகளிலிருந்து நீங்கள் ஏமாறக்கூடாது என்ற அடிப்படையில் போக்குவரத்துகள் துறையினால் இவை வெளியிடப்பட்டிருக்கின்றது. போக்குவரத்து விபத்துக்களால் ஏற்படும் சிவில் பொறுப்புக்கு எதிராக மோட்டார் காப்பீடு பொலிசிகளை வழங்க அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ஒன்பது அங்கீகரிக்கப்பட்ட காப்பீட்டு நிறுவனங்களின் பட்டியலை பொது போக்குவரத்து துறையினர் வெளியிட்டுள்ளனர். குவைத்தில் குவைத்தினுடைய மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளில் பணிபுரியும் பல் மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் ஊழியர்களின் எண்ணிக்கையில் எண்பத்தி ஐந்து வீதமானவர்கள் குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமக்கள் என்ற அதிர்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதுபோன்று ஒவ்வொரு படித்தவர்கள் துறையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அரசாங்க துறைகளாக இருந்தாலும் சரி, குவைத் நாட்டு மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கின்றது. குவைத்தினுடைய பொது மன்னிப்பு தொடர்பாக உள்துறை அமைச்சின் விசேட அறிவித்தல் ஒன்றையும் பார்ப்போம். குவைத்தில் குடியுரிமை சட்டத்தை மீறிய அனைவருக்கும் நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறலாம், உங்கள் சட்ட நிலையை திருத்திக் கொள்ளலாம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை உள்துறை அமைச்சு தொடங்கியுள்ளனர். ஏனென்றால் வருகின்ற ஜூன் மாதம் பதினேழாம் தேதியுடன் குவைத்தினுடைய பொது மன்னிப்பு காலங்கள் முடிவடைகின்றன. ஒரு நாட்டில் சட்டவிரோதமாக இருந்தால் ஒவ்வொரு நாட்களுக்கும் நீங்கள் அபராதம் செலுத்த வேண்டும். ஆகவே அந்த அபராத தொகைகள் செலுத்தாமல் நாட்டை விட்டு வெளியேறுவதற்குரிய காலக்கெடுவாக இந்த பொது குவைத்தினுடைய பொது மன்னிப்பு காலங்கள் இருக்கின்றன. ஆகவே நீங்கள் நாட்டை விட்டு வெளியேறலாம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை உள்துறை அமைச்சு தொடங்கியிருக்கிறது.
நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தேவையான நடைமுறைகள் முடிக்க அவர்களின் அந்தஸ்தை சட்டபூர்வமாக்க அந்த பகுதிகளில் இருக்கும் வதிவிட விவகார திணைக்களத்துக்கு செல்லுமாறு அமைச்சு அறிவுறுத்தல்களை தொடர்ந்தேர்ச்சியாக வழங்கிய வண்ணம் இருக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் மேற்கூறிய சட்டங்கள் மீறுபவர்கள் அபராதம் செலுத்தாமல் நாட்டை விட்டு வெளியேறலாம். மீண்டும் எமது நாட்டுக்கு நீங்கள் சரியான சட்டபூர்வ அனுமதியுடன் மீண்டும் வரலாம். ஆகவே அபராதத்தை செலுத்தியவுடன் அவர்களின் நிலையை சட்டபூர்வமாக்குவதற்கும் அமைச்சு பொதுமன்னிப்பு நடைமுறைப்படுத்த தொடங்கியது. பொதுமன்னிப்பு அமுல்படுத்துவதற்கு முன்னர் மீறுபவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி இருபதனாயிரமாக இருந்தது. குறிப்பாக இதில் இருபதனாயிரம் பேர் இலங்கையர்கள் என்பதும் ஒரு வேதனைக்குரிய செய்திகளில் ஒன்று. இந்த மீறுபவர்களில் பெரும் எண்ணிக்கையானவர்கள் மார்ச் மாதத்திலிருந்து மனித நடவடிக்கையில் பயனடைந்துள்ளதாக உள்துறை அமைச்சின் விசேட பேச்சாளர் அறிவித்திருக்கிறார். இந்த பொதுமன்னிப்பு காலங்களை அசட்டை செய்ய வேண்டாம். ஆகவே சரியான முறையில் நிறைய உறவுகள் இது தொடர்பாக சேவைகள் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். வீண் அலைச்சல்களை தவிர்த்து விடுங்கள். அதே நேரத்தில் குவைத்தினுடைய இலங்கை தூதரக வளாகத்துக்கு முன்பு வாகனங்களை நிறுத்தும் நபர்களுக்கு போக்குவரத்து துறையினர் சார்பாக அபராதங்களும் விதிக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு வேதனையான செய்தி கூட எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து குவைத்தினுடைய வேலைவாய்ப்பு தொடர்பாக குவைத்தினுடைய சிம்பு ரசிகர் மன்றம் தர் தொடர்பாக அவர் தரும் விளக்கமான செய்தியையும் கேளுங்கள். நன்றி.
நண்பா வணக்கம். சபாநாசல்ல ஒரு கொய்த்தி வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் நூற்றி தொண்ணூறு தினார் கொடுத்துருவாங்க. குவைத்து நாட்டில் இருக்கணும். நரசு கேட்குறாங்க வந்து மொத்தம் அஞ்சு பேர் கேட்குறாங்க. விசா கொடுத்துருவாங்க. இந்தியாவில தான் கேட்குறாங்க. அதேமாரி சமைக்க தெரிஞ்ச ரெண்டு பேர் கேட்குறாங்க. விசா கொடுத்துருவாங்க, காதி விசா கொடுத்துருவாங்க. அதேமாதிரி கிளீன் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் கொடுத்துருவாங்க கேட்குறாங்க வந்து அதுக்கு விசா கொடுத்துருவாங்க. என்ன உங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நான் உங்கள் நம்பரை கொடுத்துருவேன். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், கான்டாக்ட் பண்ணுங்க. டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பதினஞ்சு. இதில் வாட்ஸ்அப் ஈமோ இருக்குது. நன்றி.